திரு அரங்கப்பெருமாள் ஐயா எழுதிய பாடல் என்னடி நியாயம்.
சேலைக்கடை பொம்மை போல நாளும் வண்ண சேலை கட்டி வீட்டுக்காரன் விருப்பத்துக்கு வாழுற, வீட்டுக்காரன் விருப்பத்துக்கு வாழுற. உன் வரலாறு எப்போ எழுத போகிற, உன் வரலாறு எப்போ எழுத போகிற. என்னடி வைரம் பதில் சொல்லடி தங்கம், என்னடி வைரம் பதில் சொல்லடி தங்கம். லாரி பஸ்ஸு ஓட்டுற ராக்கெட்டையும் ஏவுற, லாரி பஸ்ஸு ஓட்டுற ராக்கெட்டையும் ஏவுற. வாக்கப்பட்ட கொடுமைக்காக காலமெல்லாம் சாகுற, வாக்கப்பட்ட கொடுமைக்காக காலமெல்லாம் சாகுற. உன் விருப்பம் என்ன ஏது என்ன வீட்டாருமே கேட்கல, உன் விருப்பம் என்ன ஏது என்ன வீட்டாருமே கேட்கல. இது என்னடி நியாயம் பதில் சொல்லடி தங்கம், இது என்னடி நியாயம் பதில் சொல்லடி தங்கம். பள்ளியிலே டாப்பு தான் காலேஜில் தங்கந்தான், பள்ளியிலே டாப்பு தான் காலேஜில் தங்கந்தான். ஆராய்ச்சி என்ற போதும் அதிலே கூட வெற்றிதான், ஆராய்ச்சி என்ற போதும் அதிலே கூட வெற்றிதான். வேலை மட்டும் ஆணுக்கென்றால் என்னடி நியாயம் பதில் சொல்லடி தங்கம், வேலை மட்டும் ஆணுக்கென்றால் என்னடி நியாயம் பதில் சொல்லடி தங்கம். சாமத்துக்கு தூங்குற கோழி கூவ முழிக்கிற, சாமத்துக்கு தூங்குற கோழி கூவ முழிக்கிற. புருஷன் புள்ள தேவைகளை செஞ்சு புட்டு ஓடுற, புருஷன் புள்ள தேவைகளை செஞ்சு புட்டு ஓடுற. பொழுது சாய வந்ததுமே புருஷன் தொல்லை தாங்கலை, பொழுது சாய வந்ததுமே புருஷன் தொல்லை தாங்கலை. இது என்னடி நியாயம் பதில் சொல்லடி தங்கம், இது என்னடி நியாயம் பதில் சொல்லடி தங்கம். காலத்துக்கும் ஜெயில போல வீட்டுக்குள்ள பூட்டுறான், காலத்துக்கும் ஜெயில போல வீட்டுக்குள்ள பூட்டுறான். சாத்திரத்தை சொல்லி இதை நியாயப்படுத்த பார்க்குறான், சாத்திரத்தை சொல்லி இதை நியாயப்படுத்த பார்க்குறான். படிச்சு பட்டம் வாங்குறவன் புரிஞ்சிக்கிற மறுக்கிறான், படிச்சு பட்டம் வாங்குறவன் புரிஞ்சிக்கிற மறுக்கிறான். படைப்பாற்றல் நடந்ததுன்னா சேத்தை வாரி இறைக்கிறான், படைப்பாற்றல் நடந்ததுன்னா சேத்தை வாரி இறைக்கிறான். இது என்னடி நியாயம் பதில் சொல்லடி தங்கம், இது என்னடி நியாயம் பதில் சொல்லடி தங்கம்.
பொண்ணுகளை ஒன்று சேர்ந்தா பூமியும் தான் தாங்குமா? பொண்ணுங்களை ஒன்று சேர்ந்தா பூமியெல்லாம் தாங்குமா? நம்ம போராட்டம் வெடிச்சதுன்னா மனித குலம் ஏதம்மா? போராட்டம் வெடிச்சதுன்னா மனித குலம் ஏதம்மா? மனித மதை கருவிலேயே மறக்காமல் பதிச்சிடுவோம். மனித மதை கருவிலேயே மறக்காமல் பதிச்சிடுவோம். மாநிலத்தில் மகிழ்ச்சி அமைதி மலரும்படி செய்திடுவோம். மாநிலத்தில் மகிழ்ச்சி அமைதி மலரும்படி செய்திடுவோம். இதுதான் உலகத்து நியாயமென்று ஊருக்கு சொல்லிடு தங்கம். இதுதான் உலகத்து நியாயமென்று ஊருக்கு சொல்லிடு தங்கம். இதுதான் உலகத்து நியாயமென்று ஊருக்கு சொல்லிடு தங்கம்.